ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இந்தியாவின் வரலாறு என்பது பார்த்திங்கன்னா பல ஆச்சரியங்களையும் திருப்பங்களையும் கொண்டதுதான். இந்திய வரலாற்றில் அந்நிய படையெடுப்புகள் அதன் வரைபடத்தையே மாற்ற வைத்தது அப்படின்னே சொல்லலாம். இந்தியாவின் வளமும் கலாச்சாரமும் உலகில் இருந்து பல மன்னர்களையும் இந்தியாவை நோக்கி ஈர்த்தது. இதன் மூலயமா பலரும் இந்தியாவில் தங்கள் படைபலத்தின் மூலம் ஆதிக்கம் செலுத்த தொடங்கினாங்க. இந்தியாவை முகலாயர்கள், மௌரியர்கள், மராட்டியர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பல வம்சத்தினர் ஆண்டாங்க. வெள்ளையர்களின் ஊடுருவலுக்கு முன்னால் வரை தென்னிந்தியா, குறிப்பாக தமிழ்நாடு மற்றும் கேரளா அதனுடைய பூர்வக்குடி மன்னர்களால் மட்டுமே ஆளப்பட்டு வந்தது. அதற்கு பல காரணங்களும் இருந்தது. இந்த பதிவில் தென்னிந்தியாவில் ஏன் எவராலும் ஊடுருவ முடியலை அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். இந்தியாவை ஆண்ட மிகப்பெரிய பேரரசுகள் முகலாய பேரரசும் மௌரிய பேரரசும் தான். ஆனால் அவர்களின் ராஜ்ய வரைபடத்தை பார்க்கும்போது அதில் தமிழ்நாடும் கேரளாவும் ஒருபோதும் இருந்ததில்லை. இதற்கு காரணம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய மன்னர்களின் வீரமும் புவியியல் அமைப்பு மற்றும் நட்பு என பல காரணங்கள் அடுக்கிக் கொண்டே போகலாம். இந்த இரண்டு பேரரசுகளின் வரைபடத்தை பார்க்கும்போது நமக்குள்ள எழும் கேள்விகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மன்னர்கள் அவர்களின் படையெடுப்பை தடுக்கும் அளவிற்கு வலிமையானவர்களாக இருந்திருக்க வேண்டும். அதனால் தங்களின் படைபலத்தை இழக்க அவர்கள் விரும்பாததால தென்னிந்தியாவில் ஊடுருவ முடியாமல் இருந்திருக்கலாம். மற்றொன்று, அவர்கள் நமது மன்னர்களுடன் நட்புடன் இருந்திருக்கலாம். நண்பர்களுடன் நிலத்துக்காக போரிடுவது தவறு அப்படின்றதுனால அவர்கள் படையெடுக்காமல் இருந்திருக்கலாம். இந்த கேள்விக்கு வரலாற்று ஆய்வாளர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த காலங்களில் தற்போதைய தமிழ்நாடு மற்றும் கேரளாவில் வட இந்தியாவுடன் ஒப்பிடும்போது மக்கள் தொகை மிகவும் குறைவாக இருந்தது. அதனால தான் தென்னிந்தியாவால் தங்களுக்கு எந்த அச்சுறுத்தலும் இல்லை அப்படின்னு எண்ணி அவங்க அவர்களை தென்னிந்தியாவுடன் நட்புறவுல இருந்தாங்க அப்படின்னே சொல்றாங்க. பிந்துசாரர் மௌரிய பேரரசின் இரண்டாவது மன்னர். அவரின் வரலாற்றுல தன்னுடைய நண்பனான சோழ பேரரசின் மீது தான் ஒருபோதும் படையெடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாராம். அவரின் காலகட்டத்தில் சோழ சாம்ராஜ்யத்தை இளம் சென்னி அப்படின்ற மன்னரால் ஆளப்பட்டது. மராட்டிய பேரரசு வளர தொடங்கிய காலத்துல அவர்களுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருந்தது. முகலாயர்கள் தான் மராட்டிய பேரரசின் போது மிகப்பெரிய அச்சுறுத்தல் முகலாயம்தான்.
எனவே மராட்டிய பேரரசு தெற்கை விட வடக்கை வெல்வதில் அதிக அக்கறை கொண்டிருந்தது. முகலாய சாம்ராஜ்யம் டெல்லியை தலைநகராக உருவாக்கியது. எனவே ஒரு ராஜ்யத்தை கைப்பற்ற அதன் தலைநகரை முதல்ல கைப்பற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் மராட்டிய பேரரசு வடக்கு நோக்கி நகர்ந்தாங்க. தமிழ் மன்னர்கள் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா தங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற ராஜ்யங்களுடன் நட்புறவுல இருப்பவங்க. எனவே தமிழ்நாட்டில் பாய்ந்த நதிகளின் கிளை நதிகளை மௌரிய ராஜ்யத்திற்கு வழங்கினாங்க. இதனால இருவருக்குள்ளும் பகை உண்டாகும் வாய்ப்பே ஏற்படல. அது மட்டும் இல்லை, தமிழ் மன்னர்களின் வீரத்தை பற்றி அவங்க நன்கு அறிந்திருப்பாங்க. அதனால தங்களின் ராஜ்யத்தை தமிழ் மன்னர்களுடன் மோதி சேதப்படுத்தி கொள்ள வேண்டாமே என்று எண்ணிருப்பார்கள். இந்தியாவின் உண்மையான அளவை நம்ம இன்னும் முழுமையா தெரிஞ்சுக்கல அப்படின்னே சொல்லலாம். டெல்லி அப்படி இல்லைன்னா பாட்னாவில் இருந்து திருவனந்தபுரத்திற்கு இருக்கும் தூரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லண்டனுக்கும் மாஸ்கோவுக்கும் இருக்கும் தூரத்தை விட அதிகமாக இருக்கும். இது கிட்டத்தட்ட ஐரோப்பாவை விட அகலமானது அப்படின்னே சொல்லப்படுது. இப்போ இருக்கிற பயணங்களுக்கும் கடந்த கால பயணங்களுக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் இருக்குது. கடந்த காலங்களில் ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டரை படைகளுடன் கடப்பது அப்படின்றது அவ்வளவு சுலபமான காரியம் இல்லை. தற்போதைய காலகட்டத்தில் கூட கடல் பயணம் அப்படின்றது அவ்வளவு எளிதானது இல்லை. தூரம் மட்டும் இல்லாமல் கேரளாவை அந்நிய ஊடுருவல்ல இருந்து பாதுகாத்தது அதனுடைய புவியியல் அமைப்பு தான். கடவுளின் தேசமான இது மங்களூர், கன்னியாகுமரி மற்றும் பாலக்காடு சிறிய இடைவெளிகளை தவிர முழுவதும் மேற்கு தொடர்ச்சி மலையால் பாதுகாக்கப்படுது. இந்தியாவில் பிரிட்டிஷ் படையெடுப்பு எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல இரண்டு கடல் வழிகளை கட்டுப்படுத்தணும். பொதுவாக கேரளாவை தாக்குவதற்கான ஒரே சுலபமான வழி கடல் பாதை மட்டும்தான். அதனால தான் அதை கைப்பற்றிய முதல் சக்தியாக இருந்தது பிரிட்டிஷ்காரர்கள் தான். பிரிட்டிஷ்காரர்கள் தொடங்கி அதன் பின் ஊடுருவிய அனைத்து வெளிநாட்டினரும் நயவஞ்சகம் மற்றும் துரோகம் மூலமாகத்தான் ஆக்கிரமித்தார்களே தவிர ஒருபோதும் அவர்களால் போரிட்டு தென்னிந்தியாவிற்குள் நுழைய முடியவில்லை. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய தமிழ் மன்னர்களின் வீரம் நம்மை அவ்வாறு அரணாக காத்து நின்றது அப்படின்னே சொல்லலாம்.